அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு புத்தகத்தை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அனைவரும் சென்னையை கடக்காமல நம்ம ஒரு முக்கியமான பகுதி தமிழ்நாட்டில் வந்து மாநகராட்சி சென்னை தான். இப்போ எல்லாத்துக்கும் தலைமையிடமாகவும் இருக்குது. இப்பேற்பட்ட சென்னை பற்றின ஒரு சுவாரஸ்யமான கதை அடங்கிய ஒரு உண்மை தகவல் அடங்கிய ஒரு நூலை தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இந்த புத்தகத்தோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சென்னையின் கதை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் GlynBarlow அப்படின்றவர் வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. இதை வந்து தமிழில் வந்து பிரியாராஜ் அப்படின்றவங்க வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நூல். ஏன்னு கேட்டால் வந்து நம்ம சென்னையில் வந்து இருக்கிறோம், ஒவ்வொரு தெருவு, ஒவ்வொரு முக்கியமான குறிப்பிட்ட இடங்கள், இது எல்லாமும் வந்து வரலாற்று ரீதியாக எப்படி உருவாகப்பட்டது அப்படின்றத வந்து நமக்கு வந்து க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், தெருக்களாக இருக்கலாம், அண்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா தேவாலயங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து எப்படி உருவாச்சு, அது எந்த ஆண்டு உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து விரிவாக வந்து பேசியிருக்கிறாரு. ஆனால் நம்ம வந்து மு முழுமையாக வந்து பேச முடியுமான்னு தெரியல. ஒரு சில குறிப்பிட்ட முக்கியமான விஷயங்களை மட்டும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதில் முக்கியமாக இந்த சென்னைன்றது வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றது தான் வந்து முதல்ல மையப்புள்ளியாக இருக்குது. ஆரம்பத்தில் சென்னைன்னு இருந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சென்னை கிடையாது. அதுக்கு முன்னாடி மதராஸ் பட்டினம், அதற்கு முன்னாடி வந்து இது வந்து கோரமண்டல் கடற்கரைன்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அந்த கடற்கரையோட பேர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மெரினாவாக மாறுது. இப்படிப்பட்ட ஒரு கடற்கரையில் ஒரு இருபத்தைந்து பேர் கொண்ட ஒரு நபர்கள் அவங்களுடைய ஆதிக்கத்தில் எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் முதன் முதல்ல ஒரே ஒரு தனி மனிதன், அந்த தனி மனிதனால் தான் இன்று வந்து சென்னை என்ற ஒரு மாபெரும் மாநகரம் உருவாச்சு. அந்த தனி மனிதன் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரான்சிஸ் டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி நம்ம வந்து படிச்சிருப்போம். அதனுடைய முக்கியமான பொறுப்பில் இருப்ப இருக்கிறவர் தன்னுடைய வாணிபத்தை வந்து பெருக்கிறதுக்காக இடத்த தேடி அலையிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே மயிலாப்பூரில், அப்போ வந்து சின்ன சின்ன கிராமங்களாக வந்து இங்கே இருக்குது. இப்போ மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய டச்சுக்காரர்களோட தொடர்பு இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அப்போ வந்து பயணப்பட்டு அவர் வந்து வராரு. மசிலிங்கப்பட்டினத்துலேருந்து பயணப்பட்டு இங்கே வராரு. முதன் முதல்ல வந்து மயிலாப்பூர் ஆயிரத்தி அறநூறில் வந்து இறங்குறாரு. இறங்கி இந்த கடற்கரையை பார்க்குறாரு. இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வெறும் வந்து மணல் பாங்கான பகுதியாக தான் இருக்குது. அங்கங்கே வந்து சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக குறிப்பிட்டிருக்கிற கிராமங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் வந்து ரொம்ப பழமையாகவும் வந்திருக்கு, மயிலாப்பூர் இருந்திருக்கு, திருவல்லிக்கேணி இருந்திருக்கு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பேரி இருந்திருக்கு, நுங்கம்பாக்கம் இருந்திருக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன கிராமங்களாக இருந்திருக்கு. அங்கங்கே ஃபுல்லாக நீங்கள் இப்போ நம்ம அப்படியே இமேஜினேஷன் பண்ணி பார்த்தா தெரியும் இல்லையா? இப்போ சின்ன நம்ம ஊர்லலாம் போனீங்கன்னா ஒரு கிராமம், அதை விட்டு வயல்வெளிகள், அதுக்கப்புறம் கிராமம், அப்படி தானே இருக்கும். அது மாதிரி தான் இங்கே சென்னையும் இருந்திருக்கு. அப்போ இந்த ஒரு தனி மனிதன் பிரான்சிஸ் டேன்றவர் வந்து இங்கே வாணிபத்தை பெருக்கிறதுக்காக முத முதல்ல வந்து இறங்குறாரு. அப்படி விஜயநகர பேரரசோடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட வந்து இவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. பேச்சுவார்த்தை நடத்தி எனக்கு வந்து இந்த இடம் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல சென்னையில் வந்து ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியை வந்து வாங்குறாரு. அது வந்து எவ்வளவு இடம்ன்றது வந்து விரிவாக வந்து பதிவு பண்ணிடுறாரு. வங்கக்கடலை ஒட்டி, வங்கக்கடல்ன்றது தான் நம்மளுடைய மெரினா, அதை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மைல் நீளம் அகலம், கடலில் இருந்து ஒரு மைல் தூரம், கடல்லேருந்து ஒரு மைல் தூரம், ஐந்து மைல் நீளம், கடலின் உட்புறமாகவும் உள்ள நிலப்பரப்பில் வாங்க டே வந்து நாயக்க மன்னர்களிடம் பேச்சுவார்த்தை தொடங்கினார். அப்போ நாயக்க மன்னரோட பேச்சுவார்த்தை தொடங்கி இது என்ன பண்ணுறாருன்னா இந்த இடத்த வந்து வாங்குறாரு. அப்போ வந்து சந்திரகிரின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இது இருக்குது. அவர் வந்து ஒரு குறுநில மன்னர், அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இதை என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒப்பந்தம் போட்டு இந்த நிலப்பரப்பை வந்து அவர் வாங்குறாரு. கிட்டத்தட்ட ஐந்து மைல் நீளம் அகலம் ரெண்டத்தையும் மெரினாவிலேருந்து ஒட்டி இந்த பக்கம் வந்து வாங்குறாரு. என்னன்னா இந்த திருவல்லிக்கேணிக்கு அந்த பக்கமாக இப்போ ஜார்ஜ் கோட்டை இருக்கா, அதுதான் வந்து முதல் முதல்ல ஆங்கிலேயர்கள் உருவாக்கின ஒரு கட்டிடம். அப்போ அவருக்கு தெரியாது இப்படி ஒரு பெரும் மாநகராட்சி வந்து உருவாகும்னு சொல்லிட்டு அப்போ தெரியாது. அப்போ நம்ம இதுலேருந்து ஒன்று வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு நிலப்பரப்பில் வந்து அதை வந்து மாபெரும் வளர்ச்சியை நோக்கி செல்லணும்னா வாணிபம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ வந்து வாணிபம் செய்யணும், அதை வந்து நுகர்வு செய்யணும். இப்படி இருந்ததுன்னா ஒரு பெரும் மாநகராட்சி உருவாகும். இப்படி தான் வந்து ஒரு அமைப்பு வந்து சென்னையில் வந்து உருவாகிக்குன்றது தான் நிதர்சனம். அப்போ அதுலேயும் தெளிவாக குறிப்பிட்றாரு. அவர் வந்து வாங்கிட்டு என்ன பண்ணிடுறாருன்னா திரும்ப போயிடுறாரு. ஏன்னு கேட்டால் அவர் வந்து இங்கே ஆட்சி செய்ய போகிறதில்ல. அவருடைய வேலை என்னென்னா வாணிபம் செய்யறதுக்கு ஒரு நல்ல தகுந்த இடம் வேணும், அதை போய் பார்த்துட்டு வாங்கன்றது தான் கம்பெனியோட கட்டளை. அதன் பிரகாரம் அவர் வந்து இடத்த வாங்கிட்டு போயிடுறாரு. இந்த இடத்த வாங்கிட்டு போனவர் அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்களை அனுப்புகிறாங்க. வந்து தங்கிறதுக்கு முத முதல்ல அவங்க தேர்ந்தெடுத்த இடம் தான் அந்த ஜார்ஜ் கோட்டை. அதை வந்து கட்டுறாங்க. அதை வந்து கட்டுறதுக்கு நம்மளுடைய ஆட்களுடைய துணை கொண்டு அவங்க சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து முதல்ல சின்னதாக வந்து ஒரு கோட்டையை கட்டுறாங்க. கட்டி அந்த இடத்துல வந்து வாழறாங்க. இப்போ அந்த கோட்டை வந்து எப்படி கட்டப்பட்டது அதனுடைய விவரங்களை குறிப்பிட்டிருக்கிறார். நூற்றி எட்டு கஜங்கள் நீளம், நூறு கஜங்கள் அகலம் அந்த கோட்டையோட கட்டமைப்பு. இது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து இவங்க தங்கறதுக்கு அந்த கோட்டையை சுற்றி வந்த ஆங்கிலேயர்கள் தங்கறதுக்கு சின்னதாக வந்து சின்ன சின்னதாக குடிசைகள் கட்டி வாழ்ந்துருக்கிறாங்க. அதுலேயும் தெளிவாக குறிப்பிடுறாங்க. குடிசைகள் எப்படி கட்டியிருக்கிறாங்கன்னா பனைமரத்தாலான ஓலையும் வைக்கோலையும் வெய்து அவங்க வந்து சின்ன சின்ன வீடுகள் கட்டி வாழ்ந்ததாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் இது வந்து அப்படியே வளர்ந்துட்டு போகுது இந்த கதை. அந்த கோட்டையும் சின்னதாக கட்டி முடிக்கிறாங்க. இவங்களுடைய பிரதான தொழில்னா வாணிபம் செய்ய வந்தாங்க. பிரதான தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா துணி தான் வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டால் இங்கே நமக்கு வந்து பஞ்சு வந்து நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்போவே.
இவங்க வந்து மெயினாக பண்ண வேண்டியது துணி. பத்து வருடங்கள் கழித்து, சரியாக பத்து வருடங்கள் கழித்து சென்னையோட ஒட்டுமொத்த மக்கள் தொகை வந்து பார்த்திங்கன்னா அப்போ இருந்த மதராஸ் பட்டணத்தில் சென்னையோட ஒட்டுமொத்த பதினைந்தாயிரம் பேர்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஜார்ஜ் டவுனை ஒட்டி கருப்பர் நகரம் வெள்ளையர் நகரம்னு ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஆங்கிலேயர்கள்லாம் தங்கக்கூடிய பகுதி வந்து ஒயிட்டு, அது நீங்கள் ரோடு கூட இருக்குது இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய சாலை கூட இருக்குது. அப்போ வந்து வெள்ளையர் நகரம், கருப்பர் நகரம், ஒயிட் ரோட் பிளாக் ரோட் அப்படின்னு சொல்லி தனியாக பிரிக்கிறாங்க. பிரித்து அங்கங்கே தங்க வைக்கிறாங்க. நிறைய வந்து நெசவு சார்ந்த செய்கிறவங்களை வந்து வெளியிலேருந்து கூப்பிட்டு வராங்க. வியாபாரத்தை வந்து பெருக்கிறாங்க. இந்த வியாபாரம் மட்டும் நடந்ததுன்னா பிரதானமாக இந்த வியாபாரம் நடந்தது. அதே போல் வண்ணாரப்பேட்டை வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த துணிகளை வந்து நல்லா துவைத்து அதை வந்து உலர்த்தி எடுக்கக்கூடிய ஒரு பகுதியாக வந்து அந்த இடத்த வந்து தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டையில் முழுக்க முழுக்க நெசவர்கள் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. தறிகளை வைத்து நெசவு தொழில் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இன்றளவும் இருப்பதாக வந்து அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த புத்தகம் எழுதும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று அந்த காலகட்டத்தில். இப்போ இருக்கிறாங்களான்னா நமக்கு வந்து தெரியல, இப்போ இருக்கிறது குறைவு தான். ஆனால் நெசவர் குடும்பம் அங்கே தான் வந்து வாழ்ந்திருக்கு. நெசவர்களுடைய ஒரு மையப்பகுதியாக இருந்தது வந்து சிந்தாதிரிப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாரு. இதற்கு முன்னாடி நம்ம இப்படி இந்த பக்கம் வந்தோம்னா அப்போவே வந்து திருவல்லிக்கேணியில் வந்து பார்த்தசாரதி கோயில் இருந்திருக்கு. அண்ணன் வந்து மயிலாப்பூரில் வந்து இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து மன்னர் காலத்திற்கு முன்னே, ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பே இங்கெல்லாம் வந்து இருந்திருக்கு, இங்கெல்லாம் மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் வந்து அப்போ வந்து ஓடன இந்த கூவம் நதிக்கு வந்து திருவல்லிக்கேணி ஆறுன்னு தான் அதுக்கு வந்து முன்னாடி பேர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அது கூவம் ஆறாக வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. சென்னையில் வந்து இப்போ வந்து இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்று புள்ளி இருபத்தாறு கோடி, கூகுள்லேருந்து பார்த்ததுலேருந்து இருபத்தாறு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநகரமாக வளர்ந்து நிற்கிதுன்னா அதற்கு அந்த ஒற்றை மனிதர் காரணம், பிரான்சிஸ் டே அப்படின்ற ஒரு ஒற்றை மனிதர் காரணம். அவர்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, ஆட்சி செஞ்சாங்க, அதெல்லாம் வந்து பின்னாடி வந்தாலும் கூட அவர்கள் இவ்வளோ விஷயங்களை வந்து செய்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய தேவாலயங்களை எல்லாத்தையும் அவங்க தான் கட்டுறாங்க, நிறைய பள்ளிகளை கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இரும்பு பாதைகள் வந்து போடுறாங்க. இப்படி நிறைய செஞ்சுருக்கிறாங்க, நம்மளை வந்து அடிமைப்படுத்தியிருக்கிறாங்க, இங்கேருந்து எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கிறாங்க. அவங்க செஞ்ச நல்லதை நம்ம சொல்லலைன்னா கூட இப்படி ஒரு வாணிபத்தின் மூலியமாக வளர்ந்தது தான் தமிழ்நாடு, முக்கியமாக சென்னைன்றதை வந்து நான் குறிப்பிடுறதுக்காக அதை சொல்ல வரேன். அடிக்கடி கம்பெனியர்களை எதிர்த்து வந்து சண்டை நடக்குது. ஆற்காட் நவாப் வந்து இவர் கூட சண்டை போடுறாரு, மற்றவங்களாம் சண்டை போடுறாங்க. அப்போ இருந்த முஸ்லீம்கள் வந்து மிக குறைவு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. அப்போ வந்து சில டைமில் வந்து ஆனாலும் இவங்க எல்லாத்தையும் எதிர்த்து அந்த இடத்துல வந்து அதுக்கு வசதியாக தான் வந்து அந்த ஜார்ஜி கோட்டை கட்டுறாங்க. சுற்றி அகழி வெட்டியிருக்கிறாங்க, உள்ளே நுழையாத வண்ணம், அங்கேருந்து வந்து இவங்களை தாக்குற மாரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து டெவலப் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் போகிறாங்க வராங்க, இதெல்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோட்டை, ஒரு அங்கே வந்து ஒரு அரண்மனை இருக்குது. அந்த அரண்மனை வந்து ஆற்காட் நவாப்புடையது. அவரு வந்து இங்கே வந்து தங்க போக இருந்திருக்கிறாரு. அவரும் கொஞ்ச காலம் வந்து இதை வந்து ஆட்சி செஞ்சுருக்கிறாரு. இப்படிலாம் ஒரு பக்கம் நடக்குது. அவரையும் இவங்க வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்ன வேலைகள்லாம் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த இண்டெக்ஸில் வந்து முக்கியமாக அதுக்கப்புறம் வந்து ஒயிட் டவுன் பிளாக் டவுன் ரெண்டாக பிரிக்கிறாங்க சொன்னோம் இல்லையா? இப்போ கருப்பர் நகரம் வெள்ளையர் நகரம் ரெண்டாக பிரித்து வெளியாட்களையும் இங்கே இருந்த பூர்வீ குடிகளையும் தனியாக பிரிக்கிறாங்க. அவர்கள் மேலே வந்து அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா போர் நடக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி என்ன பண்ணுறாங்க, சுவர் எல்லை சுவர் வந்து அமைக்கிறாங்க. கருப்பர் டவுனையும் வெள்ளையர் டவுனையும் சுற்றி வந்து ஒரு வெள்ளை ஒரு சுவர் அமைச்சு இவங்களை பாதுகாக்கிறதுக்காக நிறைய முறை கட்டடம் கட்டுறாங்க. அதெல்லாம் நிறைய முறை இடிச்சிருக்கிறாங்க, திரும்ப கட்டுறாங்க இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விரிவாக வந்து போயிட்டே இருக்குது. இங்கே இவங்க இவங்க வந்திருக்காங்க இல்லையா ஆங்கிலேயர்கள், அவங்கள வந்து வழிபடணும், அவங்களுக்கும் வந்து தெய்வீக நம்பிக்கை இருக்குது. அப்போ வந்து அவங்க வந்து வழிபடுறதுக்கு வந்து ஒரு தேவாலயம் வேணும், ஒரு அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு தேவாலயம் வேணும்னு சொல்லிட்டு ஜார்ஜ் கோட்டைக்குள்ளேயே கோட்டையில் வந்து புனித மேரி தேவாலயம்னு சொல்லிட்டு ஒரு தேவாலயத்தை வந்து கட்டுறாங்க. அங்கே அப்போதைக்கு வந்து அது வந்து சின்னதாக தான் கட்டப்படுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் வந்து தாக்கும்போது அவர்கள் மேல் படாத வண்ணம் அவர்கள் வந்து பாதுகாப்பாக தங்குவதற்கும் அந்த இடத்த வந்து பயன்படுத்தக்கூடிய வ வடிவில் வந்து கட்டமைச்சு அந்த கோவிலை வந்து கட்டுறாங்க. அது வந்து வழிபாட்டு தலமாகவும் அவங்க மட்டும் பயன்படுத்திருக்காங்க, வெள்ளையர்கள் மட்டும் பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கதை வந்து நகருது. சென்னை பற்றின கதை. ரோமன் கத்தோலிக் அவங்க வந்து அவங்க நிறைய தேவாலயங்கள் எப்படி உருவாக்குனாங்கன்றதை பற்றிலாம் சொல்லப்படுது. இதற்கு முன்னாடியே இங்கே சாந்தோமில் அந்த சர்ச்சையும் இருக்குது, அந்த கோ இது த தனியாக கட்டியிருக்கு. ஏன்னு கேட்டால் அங்கே வந்து ஏற்கனவே வந்து இவங்க வர்றதுக்கு முன்னாடியே டச்சுக்காரர்கள் வந்து அங்கே வந்து தங்கியிருக்கிறாங்க, அவங்களுடைய பகுதியாக அது இருக்குது. பாண்டிச்சேரியில் வந்து பிரான்ஸ்காரர்கள் வந்து தங்கி அவங்க தனியாக வந்து அங்கே ஒரு ஆட்சி செஞ்சுட்ருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து இணைச்சி சொல்கிறாரு. புலிக்காட்டில் வந்து டச்சுக்காரர்கள் தங்கியிருக்கிறாங்க, மயிலாப்பூரில் வந்து போர்த்துகீசியர்கள் வந்து தங்கி இருந்துக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிரான்ஸ்காரங்க வந்து நம்மளை தாக்கிடுவாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு ஆதரவாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பிரான்சிஸ் டேவும் வர வச்சதாக வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த போர்த்துகீசியர்கள் வந்து அப்போயே வந்து சாந்தம் சர்ச்சை வந்து கட்டியிருக்கிறாங்க. இதுபோல் ஒவ்வொரு தேவாலயமும் வந்து உருவாயிருக்கு. அது எப்படி உருவாச்சுன்றதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு தேவாலயத்துக்கும் எவ்வளோ செலவாச்சு, யார் கட்டினாங்க, அந்த டைமில் வந்து யார் வந்து அதை வந்து வழி நடத்துனாங்க, அந்த டைமில் இருந்த ஜென்ரல் யார், இப்படி நிறைய விஷயங்கள் போகுது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் புத்தகத்தை வாசிங்க, அப்போ தெரியும். இதில் முக்கியமாக நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறது வந்து நம்ம சேப்பாக்கம் அரண்மனை பார்த்தோம், அது வந்து இப்போ அரசு இல்லமாக மாறி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பள்ளியோட கதை, இண்டெக்ஸில் வந்து பள்ளியோட கதையை வந்து ரொம்ப முக்கியமாக நான் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். எப்படி பள்ளிகள்லாம் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு வரையில் வந்து வெல்லிங்டன் பிரபு வந்து ஜென்ரலாக இருக்கிறாரு, ஆளுநராக இங்கே வந்து இருக்கிறாரு. அவர் காலகட்டத்தில் தான் அதிகப்படியான பள்ளிகள் வந்து உருவாகுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய குழந்தைகளை மட்டும் படிக்க வைப்பதற்காக முதல் முதல்ல சின்ன சின்னதாக வீடுகள்லேயே பள்ளிகள் நடத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா உருவா நிறைய நிறைய பள்ளிகள் கல்லூரிகள் உருவாகுது. அதை பற்றின கதைகள் வந்து சொல்லப்படுது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் முத முதல்ல மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரி வந்து உருவாகுது. இந்த வெல்லிங்டன் பிரபுவோடைய காலத்தில் தான் அதை வந்து கட்டி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதில் முக்கியமாக வந்து அதில் சொல்கிறாரு பாருங்க, சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் எதிரே அமைந்த மருத்துவக் கல்லூரியும், எஸ்பிளேண்டுக்கு எதிரே அமைந்த இந்துக்களுக்கான பச்சையப்பன் கல்லூரியும் மற்றும் சாரோனிக் எனப்படும் முகலாய சிற்பக்கலை பாணியில் கட்டப்பட்ட உயர்ந்த கோபுரங்களும் இருந்த சட்டை கல்லூ சட்டக்கல்லூரி கட்டடங்களும், பொறியியல் மற்றும் பிரசிடென்சி கல்லூரியும், பெண்கள் தங்கி படிக்கும் ராணிமேரி கல்லூரியும், இப்படி எல்லாமே வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க சொல்கிறது முதல்ல வந்து எல்லாமே பள்ளிகளாக தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது பிரசிடென்சியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலாக நடந்திருக்கு. அது முக்கியமாக வந்து பிரசிடென்சி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு தனியார் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு குழுக்கள் சேர்ந்து அவங்க நடத்தியிருக்கிறாங்க. ஒரு ஸ்கூலாக நடத்தி அதுக்கப்புறமேட்டுக்கா அதை கல்லூரியாக தரம் உயர்ந்து அதுக்கப்புறமேட்டுக்கா அதை அரசு வந்து கையெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிகள் பற்றி வந்து பேசுகிறாரு. இப்போ இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளும் எந்தெந்த காலகட்டத்தில் உருவாச்சு, யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்றத பற்றி ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து அதுக்கு மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் தொடங்கி இதுவரையிலும் என்னென்ன இருக்கக்கூடிய கல்லூரிகள் காலேஜுகள் இதை பற்றின எல்லாமே டீட்டெயிலாக வந்து கொடுத்து, இதில் பச்சையப்பன் கல்லூரிக்கு மட்டும் மிக குறிப்பாக சில விஷயங்கள் சொல்லப்படுது. அந்த பச்சையப்பன்றவர் ஒரு ஆன்மீகவாதி. அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய அவர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட வேலை செஞ்ச ஒரு ஆள். அவர்கிட்ட வந்த பணத்தில் வந்து பாதியை தன்னுடைய சொத்துல அவர் உயில் எழுதி வைக்கிறாரு. பாதியை வந்து ஆன்மீகத்துக்கும் பாதியை வந்து கல்லூ கல்விகளுக்கும் செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் இறந்து போகிறாரு. இப்போ அவர் சம்பாதித்தது வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் என்னமோ குறிப்பிடப்படுது. அது வந்து வளர்ந்து மூணே கால் லட்ச ரூபா மூன்றரை லட்ச ரூபா சேர்ந்துருக்கு. அதில் ஒரு ஒன்றரை லட்சத்தை எடுத்து தான் பச்சையப்பன் கல்லூரி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. டைம்ல இருந்து ஆளுநர் வந்து அதை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அப்போவே வந்து வழக்குகள் விசாரிப்பதற்கு வந்து இவங்களே ஆளுநருக்கு வந்து நீதிபதியான அதிகாரம் கொடுத்து விசாரிக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து அவர் சரியான விசாரணை கொடுக்க முடியலன்னு தனியாக வந்து நீதிமன்றம் கட்டணும். உச்ச நீதிமன்றமே சென்னையில் தான் முதல் முதல்ல துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு தான் முதல நீதிமன்றம் வந்து முதன் முதல்ல துவங்கப்பட்டதாக வந்து இதில் வந்து இவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம சொன்னோம் இல்லையா, கல்லூரியில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தான் வந்து மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் வந்து உருவாகுது. அதை வந்து யார் உருவாக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஆண்டர்சன் அப்படின்றவர் வந்து அதை வந்து உருவாக்குறாரு. அந்த அது வந்து ஒரு கிறிஸ்டின் மிஷினரி மூலியமாக கட்டப்பட்ட ஒரு கல்லூரி. இது முதல்ல எப்படி இருந்ததுன்னா ஜென்ரல் அசம்பிளி இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதனுடைய பேர் வந்து முதல்ல வந்து வச்சிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் அது வந்து மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியாக வந்து மாறுது. இதை உருவாக்குனர் வந்து ஜான் ஆண்டர்சன், ரொம்ப முக்கியம். இந்த மெட்ராஸ் கிறிஸ்டின் கல்லூரி வந்து உருவாக்குனர் ஜான் ஆண்டர்சன். அவருக்கு அங்கே வந்து இன்னும் சிலையும் வச்சிருக்கப்பட்டதாக வந்து இதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் தான் வந்து பிரசிடென்சி காலேஜ் வந்து உருவாகுது. அது வந்து ஒரு வாடகை அறையில் வந்து முத முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வாடகை வீட்டில் தான் முத முதல்ல பள்ளியை ஆரம்பித்து நடைபெற்று அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கைக்கு போகுது. இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்போதில் டாக்டர் கார்பியூ அப்படின்றவர் தான் இந்த அதை வந்து எடுத்து வந்து நடத்தினதாக வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமேட்டுக்கா ஐரோப்பியர்கள் தனியாகவும் இந்தியர்கள் தனியாகவும் படிக்கிறதுக்காக பள்ளிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ ஐரோப்பியர்கள் படிக்கிறதுக்கு வந்து புனித மேரி உயர்நிலைப் பள்ளி வந்து கட்டப்பட்டது. அதே இந்தியர்கள் படிக்கிறதுக்காக புனித கேப்ரியல் உயர்நிலைப் பள்ளி வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. பிரபு டல்ஹவுசின்றவர் தான் கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு வரலும் கல்விக்காகவே முக்கியத்துவம் கொடுத்து எங்கே பார்த்தாலும் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் வந்து கட்டியிருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் வந்து ஹாரிஸ் உயர்நிலைப் பள்ளின்னு சொல்லிட்டு இது வந்து ராயப்பேட்டையில வந்து இருக்குது. இது வந்து முகமதியர்களுக்காக வந்து அந்த இதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இந்த பள்ளிகள் வந்து எங்கெங்கெல்லாம் கட்டப்பட்டது, எது எதுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம இன்னும் இன்னும் முக்கியமாக பார்த்துப்போமா, புனித ஜார்ஜ் காத்தீட்ரல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச்சு. புனித ஜார்ஜ் காத்தீட்ரல்ன்றது ஒரு சர்ச்சு. இது வந்து கோபாலபுரம் பக்கத்தில் இருக்குது. சென்னையில் ஞாபகம் வச்சுக்கூடிய முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலில் சொல்கிறாரு. அதில் அந்த சர்ச்சு ரொம்ப முக்கியமாக வந்து சொல்கிறாரு. அது எப்படி வந்து கட்டப்பட்டது, அதனுடைய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சென்னையோட ஒட்டு மொத்தமாக சென்னைனா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம தாம்பரம் இதெல்லாம் வந்து சென்னையிலே வந்து அப்போ கிடையாது. அப்போ இருந்தது வந்து பார்த்திங்கன்னா நுங்கம்பாக்கம் வரலும் இந்த பக்கம் வந்து வட சென்னை தான் முக்கியமாக சென்னையாக இருந்திருக்கு. வண்ணாரப்பேட்டையில் வேப்பேரி இந்த ஏரியா ஃபுல்லாக, இந்த பக்கம் வந்து திருவல்லிக்கேணி, சாந்தோமு, அந்தாண்ட வந்து மயிலாப்பூர், இதுதான் வந்து சென்னைன்னு அப்போ வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த பகுதியில் நடந்த விஷயங்களை தான் சொல்கிறாங்க. நுங்கம்பாக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தோட்டங்கள் அமைச்சு அந்த இடத்துல வந்து விவசாயங்கள் செஞ்சுருக்கிறாரு. அதில் ஒருத்தர் வந்து ஆர்கியாலஜிக்கலில் வந்து இன்ட்ரெஸ்டாக இருந்த ஒரு ஆளுநர் வந்து அங்கே நிறைய தோட்டம் அமைச்சு விதவிதமான பூக்கள்லாம் வளர்த்ததாகவும் வந்து எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இப்போ இருக்கக்கூடிய நீதிமன்றம் பழைய சட்டக்கல்லூரிக்கு பக்கத்தில் அப்போ வந்து ஒரு சின்ன சின்ன தோட்டம், இவங்க வந்து களைப்பாடுறதுக்கும் சந்தோஷமாக விளையாடுறதுக்கும் அங்கே சின்ன சின்ன தோட்டங்கள் அமைச்சிருக்காங்க. விதவைகள் வந்து அங்கே தங்கிறதுக்கு, இது போல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சென்னை பற்றின கதைகளை வந்து சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறமேட்டுக்கா ஒரு முக்கியமான கதைக்குள்ளே நம்ம போகிறோம். இன்றளவும் பேசப்படக்கூடிய ஐஸ் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து அது வியூ ஹவுஸாக மாறி இருக்குது, விவேகானந்தர் இல்லமாக இருக்குது. அது வந்து வட்ட வடிவிலான கட்டிடத்தை கொண்ட ஒரு இடம்னு சொல்கிறாரு. அது எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருந்த அமெரிக்காவில் இருந்து ஐஸ் க்யூபை வந்து கடல் வழியாக கொண்டு வந்து அது உள்ளே வந்து பதப்படுத்தி வச்சு அப்போ வந்து நாலு நாவுக்கு வந்து அந்த ஐஸை வந்து விற்றுருக்காங்க.
அந்த ஐஸை வந்து மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்டதாக வந்து சொல்லப்படுது. இப்போ அந்த ஐஸை விற்று அங்கே ஒரு வியாபாரம் நடந்திருக்கு. இப்படிப்பட்டு நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து தொழில் வளர்ச்சிக்கு பிறகு அது வந்து வியாபாரம் வந்து இதாகுது. அதை என்ன பண்ணிடுறாருன்னா அவர் வந்து வித்துறாரு. அந்த வியாபாரத்தை பண்ணவர் வந்து அது வித்துறாரு. அது வந்து வேற ஒருத்தர் கைக்கு போகுது. அது என்ன ஆகுதுன்னா தங்கும் விடுதியாகவும் அங்கே வந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து சின்ன சின்ன வீடுகளை கட்டி வாழலாம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு டைமில் வந்து கடல் அலை வந்து இங்கே மோதி மண்ணரிப்பு மாரி வந்ததுனால அங்கே பயந்து யாரும் தங்காமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அது அரசு வந்து கைப்பற்றுது. அரசுக்கு வந்து வாங்கிக்கிறாங்க. அரசு கைப்பற்றி என்ன பண்ணுதுன்னா அதை வந்து பிராமண விதவை பெண்கள், கைம்பெண்கள்னு சொல்லக்கூடிய குழந்தை இல்லாத பிராமண விதவை பெண்கள் வந்து தங்க வைக்கக்கூடிய ஒரு இடமாக அது மாறுது. அது ஏன் மாறுச்சுன்றதெல்லாம் அதுக்குள்ளே நம்ம போகல. அதில் சொல்லியிருக்கிறாரு, குறிப்பாக சொல்கிறாரு, பிராமண வித விதவை பெண்கள், அதுவும் குழந்தை இல்லாத பிராமண விதவை பெண்கள் தான் அங்கே வந்து தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்படி அது அது பாருங்கள், ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரி, ஐஸை வந்து பதப்படுத்துகிற ஒரு இடமா இருந்து இப்படி வந்து வரலாறுல வந்து எப்படிலாம் மாறி வருது. இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு விவேகானந்தர் இல்லமாக இருக்குது. சென்னையோடைய முக்கியமாக ஒட்டுமொத்த வரலாறையும் ஒவ்வொரு தெரு முதல் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக டீட்டெயில்டாக நமக்கு வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு புக்கு. எல்லாருமே இது வந்து சென்னையில் இருக்கிறோம், நம்ம எல்லாருமே சென்னைக்கு வரோம் போகிறோம். அப்போ சென்னை இப்போ வந்து நம்ம முதல்ல பார்த்த சென்னைக்கும் இப்போ பார்க்கக்கூடிய சென்னைக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. இந்த இடத்துக்கு போகும்போது ஓ இது வந்து இப்படி உருவாயிருக்கு, இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன அப்படின்றது வந்து நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. அவங்க வந்து அடிமைப்படுத்தினாங்க, ஆனாலும் வந்து என்னென்ன அவங்க வந்து செஞ்சுருக்கிறாங்க, ஒரு தனி நபரால் உருவாகியிருக்கு. திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணுறேன், பிரான்சிஸ் டேன்றக்கூடிய ஒரு தனி நபரால். அதில் ஒரு கோட்டையும் வந்து இதில் வந்து சொல்லி முடிக்கிறாரு. வரலாற்றில் வந்து பொதுவாக வந்து வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த வந்து கைப்பற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வாணிபம் செய்வாங்க, அதாவது வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இங்கே அப்படியே தலைகீழாக நடந்திருக்கு. முத முதல்ல வந்து வியாபாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த இடத்த வந்து கைப்பற்றுறாங்க, நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட ஒரு வேலைகள் செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்க்கணும். மற்ற புராண கதை போல் ஏதோ கட்டுக்கதை, மற்ற திரிப்பு அப்படிலாம் கிடையாது. நடந்ததை, அங்கே நடந்த விஷயங்களை குறிப்புகள் மூலியமாகவும் சில நூல்கள் மூலியமாகவும் அந்த அதாவது வந்து அந்த ஜார்ஜ் கோட்டையில் அவங்க எழுதிய கடிதங்கள், அவங்களுடைய குறிப்புகள், அதில் குறிப்பாக ஒன்று சொல்கிறாரு, குளோனல் லவ் அப்படின்னு சொல்கிறது வந்து வெஸ்டிஜஸ் ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்திலிருந்து எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அரச குறிப்புகள், ஜார்ஜ் கோட்டையில் இருக்கக்கூடிய குறிப்புகள், அந்த டைமில் வந்த நாளிதழ்கள், இதில் எல்லாத்துலேயும் இருந்து ஒரு தொகுப்பாக நமக்கு வந்து இந்த ஆசிரியர் வந்து கொடுத்துருக்கிறாரு. உண்மையிலே வந்து வியப்பாக இருந்தது. இப்போ வந்து நான் வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது சென்னைக்கு வந்தோம்னா இது இப்படி உருவாச்சுன்றதை வந்து நம்ம நினைவு கூறும்போது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயும் ரொம்ப அற்புதமான ஒரு நூல். சென்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று வரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நூல். எல்லோரும் வந்து வாசிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நம்ம சென்னையோட கதையை வந்து இன்றைக்கி பார்த்துருக்குறோம். இதை வந்து எல்லாருக்கும் வந்து பரப்புங்கள். இந்த புத்தகத்தை வந்து வாசிங்க. இந்த புத்தகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய முழு நேர நூலகத்தில் வந்து இந்த புத்தகம் வந்து இருக்குது. அங்கே தான் எடுத்து நான் வாசித்தேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.